அன்பான நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஜோதிடம் குறித்தான ஆழமான கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் ஆதிகால பரிகார முறைகளையும் நமக்கு தெரியப்படுத்துவதற்காகவும் இணைந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்ச ஜோதிடர் டாக்டர் சுப மாரிமுத்து ஐயா அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அம்மா வணக்கங்கம்மா. நல்லா இருக்கேங்கம்மா.
சரி, நல்லா இருக்கேன்.
நீங்கள் நல்லா இருக்கீங்கம்மா? ரொம்ப சந்தோஷங்கம்மா.
இப்போ நான் இயல்பான ஒரு கேள்வியா கேட்குறேன்.
ம், சரிங்கம்மா.
இப்போ இருக்கக்கூடிய இப்போ எல்லாம் பெரியவங்களா இருப்போம். குழந்தையா இருக்கும்போது நம்மளோட எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னா எல்லாருக்குமே பல வண்ணமயமான கனவுகள்லாம் இருந்திருக்கும்.
சரிங்கம்மா.
லைஃப் வந்து வாழ்க்கை இவ்வளோ கடினமா இருக்குமா அப்படின்னு குழந்தையா இருக்கும்போது கண்டிப்பா தெரியாது.
ஓகே.
அதுக்காக நிறைய முயற்சிகள் பண்ணி நல்லா படிச்சு நல்ல திறமைகள் எல்லாம் வளர்த்துருப்போம்.
ம்.
இப்படி போயிட்டு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட ஒரு வயது வந்ததுக்கு அப்புறமா நம்ம நினைச்சதை நம்மளால அடைய முடியல.
ம்.
எல்லா வயதினருக்குமே சில கனவுகள் எதிர்பார்ப்புகள் இருக்கும்.
ம்.
ஆனா அவங்களால அதை வந்து அடைய முடியல.
அடைய முடியல.
திறமைகள் இருந்தும் அவங்களால முன்னுக்கு வர முடியல.
ம். கண்டிப்பாங்க.
வாழ்க்கையே இந்த வார்த்தை உபயோகப்படுத்த வேண்டாம்னு நினைச்சேன், வாழ்க்கையே முடங்கி போன மாதிரி இருக்கு.
ம். ஓகே. சரி, சரிங்க.
இதுக்கு வந்து ஜாதக ரீதியா ஜோதிடத்துல இந்த மாதிரி ஏதாவது தோஷம் இருக்கா? ஏதாவது தோஷம் இருந்தாதான் இந்த மாதிரிலாம் நடக்குமா ஐயா?
ம். நல்ல கேள்விங்கம்மா. ஏன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே இந்த முடங்கி போச்சுன்னு நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, கடைசியில் ஒரு வார்த்தை.
ஆமா
அது முடங்கி போச்சுன்னாலே எல்லா திறமையும் அப்படியே சுருங்கி முடங்கின மாதிரி தானே.
ஆமா.
அது ஜோதிட சாஸ்திரத்தில் பார்த்தீங்கன்னா, ஆதி காலத்திலேயே இது முடக்கு தோஷம்னு சொல்லி ஜாதகத்தில் இருக்குங்க.
ம் ம். ஓ.
இந்த முடக்கு தோஷம் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு கொஞ்ச நாளாக வரவே இல்லை.
ம்
அது ஒரிஜினலான முடக்கு தோஷத்துக்கு ஆதி காலத்தில் என்ன பேர் வச்சாங்கன்னா, லாடம் லத்தைன்னு பேர் வச்சாங்க.
ம். ஓ.
லாடம் லத்தை. அதுக்கப்புறம் தான் இந்த முடக்கு தோஷம்னே வெளிவந்தது.
ம்.
சமீப காலமாக எனக்கு தெரிஞ்சு நான் 30 வருஷமாக இந்த ஜோதிட துறையில் இருக்கேன்.
சரி.
அந்த காலத்திலேயே ராஜாக்களவே முடக்கி போடுச்சுன்னா இந்த முடக்கு தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன பரிகாரம்னு அந்த காலத்தில் அரசர்கள் காலத்திலேயே இதை தேடி இருக்காங்க.
ஓ, வகுத்து வச்சிருக்காங்க.
இந்த ஆமாங்க, வகுத்து வச்சுருக்காங்க. அப்போ அந்த ஜாதகத்தில் என்ன பிரச்சனை கேட்டால், முடக்கு தோஷம் அப்படிங்கிறது ஒரு உலகத்தில் பெரிய ஒரு நாட்டை கட்டி ஆளக்கூடியவருக்கே வந்து ஒரு முடக்கு தோஷம் இருக்குதுன்னா பாமர மக்களுக்கு எவ்வளவு கஷ்டப்படுவாங்க இல்லைங்களாம்மா?
ம். கண்டிப்பா.
அப்போ இந்த முடக்கு தோஷங்கிறது ஒரு ஜாதகத்தில் ஒரு நேர்கோட்டிலேருந்து வருது.
ம்
அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 15 வருஷமாக நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க அத்தனை பேர்த்துக்கும் இந்த முடக்கு தோஷத்தை பற்றி சொல்லி அசுர வளர்ச்சிக்கு போயிருக்காங்க.
ம் ம்.
அதுக்கு மெயின் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முடக்கு தோசை ஒவ்வொரு மனிதர்களுக்குமே உண்மையாலுமே ஆத்துமாத்தமாக சொல்லப்போனால் உங்களை உருவாக்குனது யாருங்க?
ம். தாய் தந்தை.
தாய் தந்தை. அப்போ நம்மளோட ஜீன் கனெக்டிட்டு ஏதோ ஒன்று இருக்குது.
ம் ம்.
அப்போது சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா.
சரி. அம்மா. ம்
ஜோதிட சாஸ்திரத்தில் அப்படித்தான் உலகத்துக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம்
இன்னைக்கு இல்லைங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை சாஸ்திரத்துக்கும் 3000 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு கோவில் கட்டுறதுக்கு ஒரு ஜோதிடர் தேவை.
ம்.
ஒரு வாஸ்து நிபுணர் தேவை, ஒரு ராஜகுரு ஆலோசகர் தேவை.
கண்டிப்பா.
அதுலேயும் கூட ஒரு கோவில் கட்டும்போது அது முடங்கிடக்கூடாதுன்னு அதுக்கு முடக்கு தோஷத்தை சுத்தி பண்ணி அதுக்கும் பரிகாரம் பண்ணிட்டு தான் கோயிலை கட்டியிருக்காங்க.
ம். ஓ.
அப்போ ராஜாக்கள் எல்லாம் அது என்ன முடக்கு தோஷம், அப்போ இதை மனிதனையும் தாக்குமா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது நம்ம அப்பா என்ன செஞ்சாரோ அதோட ஜெராக்ஸு தான் அதோட வாரிசு.
ம். ஓ.
அப்போது நம்ம அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்குன்னா அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்கு தானே.
ம். கண்டிப்பா.
அப்போ அந்த முன்னோர்கள் வந்து நம்ம அந்த காலத்தில் இந்த கவர்மெண்ட் வேலைக்கு போனாங்கன்னா அவர் ஒரு 56 வயசு முடிஞ்சதுன்னா ரிட்டையர்ட் ஆனால் வாரிசுக்கு அந்த வேலையை கொடுத்துருவாங்க ஒரு காலத்தில், தெரியுங்களா?
ம். ம். ஆமா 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 ஆமா.
பார்த்துருக்கீங்க?
தெரியும்.
அதே மாதிரி தான் அப்பாவோட ஜென்ரேஷனில் என்னென்ன கர்மா இருக்கோ அதெல்லாமே வாரிசுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிடும்.
ம். ஓ.
அதுக்கு இந்த முடக்கு தோஷங்கிறது எங்கேருந்து உருவாகுதுன்னா, அப்பாவோட உயிர் கருபோய் அம்மாவோட கர்ப்பத்தில் வச்சு அந்த குழந்தை வெளியில் வருது இல்லைங்களா?
ம். ம்ஹும். சரி. ம்.
அந்த வெளியில் வராதுக்கு முன்னாடியே கரு உருவாகும் போதே முடக்கு தோஷம் உருவாயிரும்.
அடடா. ம்.
யாருக்காக இருந்தாலும் சரிங்க, அதுக்கு பேர் தான் சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு அந்த முடக்கு தோஷம் பாதிக்கும்.
ம். ம்ஹும். ஓ.
சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அது ஒரு கான்செப்ட் இருக்குது.
சரி.
சூரியன்லேருந்து மூளை வரைக்கும் எண்ணி அதிலிருந்து கால்குலேஷன் போட்டு தான் முடக்கு தோஷத்தை கண்டுபிடிக்கணும்.
சரி.
அது ஜோதிட வகுப்பில் எடுக்கக்கூடிய வார்த்தைகள். அதெல்லாம் மக்களுக்கு தெளிவாக போகணும்னா சூரியன் எந்த நட்சத்திரத்தில் கரு உருவாயிருக்கிறாரோ அந்த நட்சத்திர தோஷம்தான்
ம்ஹும். ம். ஓ.
முடக்கு தோஷம்.
சரி.
அப்பாவோட உயிர் அந்த ஜீன் அம்மாவோட கற்பத்தில் வச்சு 10 மாதம் கிரமிச்சு ஒரு கற்பத்திலிருந்து ஒரு குழந்தை இந்த பூமிக்கு ஜனிச்சு வெளியே வருது.
புரியுது. ம். ம். ம்.
அது வெளியே வராதுக்கு முன்னாடியே அந்த கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிருது.
ம். ம். ஓஹோ.
ஏன்னா அந்த ஒரு உயிர் சக்தி தான்.
ம்.
அவர் நல்லதாக இருந்தாலும் அந்த குழந்தை நல்ல விதமாக வளர்ந்து பேர் சொல்லும் பிள்ளையா அந்த உலகத்துக்கு வருது.
ம். ம்.
அவங்க அப்பா அம்மா அவங்க தாத்தா பாட்டி ஏதாவது தீங்கு செஞ்சுருந்தாங்கன்னா அதனுடைய ஊழ்வினை கர்மா இந்த குழந்தைகிட்ட இருந்து இந்த பூமிக்கு வெளியே வந்து அதை அனுபவிக்கிறதுக்கு வருது.
ஓஹோ.
இப்போ நீங்கள் நினச்சிக்குவீங்க, என் ஜாதகமெல்லாம் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க, நானும் எந்த பாவமுமே செய்யலை, எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் வருது?
ஆமா. கண்டிப்பா எல்லாருக்குமே இந்த கேள்வி இருக்கு.
அந்த கேள்வி இருக்குங்களாமா? அப்போது அப்பாவுக்கு சொத்து கொடுக்கலைன்னா மகன் மக யாராக இருந்தாலும் கோர்ட்டில் கேஸ் போட்டாவது வாங்கி அனுபவிக்கிறாங்க.
ம். ம். கண்டிப்பா.
பாவத்தை மட்டும் எனக்கு வேண்டான்னு சொல்ல முடியுங்களா?
முடியாது.
இல்லைங்க. அப்போது இவருக்கு அப்பாவுக்கு கொடுத்தவர் யாருன்னா தாத்தா.
ம். ம். ம்.
அப்போ அவர் ஏதாவது முன்னோர்கள் வழியில் அவருக்கு சுயநலமாக ஏதாவது கர்மாக்களை நிறைய தேடி நிறைய அசுர தேவதைகளோட அசுர பிரச்சனைகளோட நிறைய தீங்குகள் பண்ணியிருந்தா அந்த 3 தலைமுறை ஆனாலும் இந்த கடைசியில் இருக்கிற வாரிசு சுமந்தே ஆகணும்.
ம். சரி. ம்.
அதுதான் அந்த முடக்கு தோஷம்.
புரியுது.
ஏன்னா இந்த முடக்கு தோஷத்தை இந்த உலகத்துக்கு முதல் தெளிவாக கொடுக்கணும்.
ம் ம் ம்.
ஏன்னா அப்பாவோட உயிர்கரு உருவாகி அம்மா கர்ப்பத்தில் வைக்காமல் எந்த குழந்தையும் இந்த உலகத்துக்கு வெளியே வராது.
வராது.
அதோடைய மூலாதாரமே அதுதான். கரெக்டுங்களா?
ம் ம் ம்.
அப்போ ஒவ்வொருத்தரும் பெரிய பெரிய திறமை உள்ளவங்க இருப்பாங்கல்ல.
கண்டிப்பா.
எத்தனையோ பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஃபோனை பார்த்துட்டு என்னைக்காவது எனக்கு ஒரு வேலை கிடைக்காதா, நான் ஃபாரின் ஏதாவது போய் நான் தனியாக சம்பாரித்து என்னுடைய அப்பா அம்மாவை நான் காப்பாற்ற மாட்டேனா, இன்றைக்கி அவங்க இவ்வளோ தூரம் வளர்த்தியும் கூட அவங்க தான் எனக்கு சோறு போடுறாங்களே, நான் என்னைக்கு அப்பா அம்மாவை சோறு போடுவேன், என்னுடைய கூட பிறந்த அண்ணன் தம்பியில் நம்பி நான் இருக்கேன்.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா.
இப்போ எனக்குன்னு ஒரு திறமை இருந்தும் கூட என் ஜாதக கட்டத்தில் என்ன தான் பிரச்சனை, இது ஒரு கேள்வி. அவங்க அரை நேரம் தான் தூங்குறாங்க.
எப்போ எனக்கு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், இந்த முடக்கு தோஷம் இருந்திருக்குதுங்க.
ம்.
அப்போ இந்த முடக்கு அப்படிங்கிறது செவ்வாய் தோஷத்தை கண்டுபிடிச்சாங்க இந்த உலகத்தில், ராகு கேது தோஷத்தை கண்டுபிடிச்சாங்க.
சரி.
ராகு கேது தோஷம்னா பாம்படிச்சு கொள்கிறாங்க, அது நாக சாபம் வருது, வம்ச விருத்தி ஆக மாட்டேங்குது.
ம் ம்.
இந்த பாம்பு அடித்து கொண்டதுனால அந்த தோஷம் போயிடும்.
போயிடும்.
செவ்வாய் தோஷம் கல்யாணம் ஆகாமல் போயிடறாங்க, அதனால அந்த தோஷம், கலஸ்தர தோஷம், இந்த மாதிரி எத்தனையோ தோஷத்தெல்லாம் இந்த உலகத்துக்கு கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க.
ம்
அதுக்கெல்லாம் பரிகாரம் கிடச்சிது, அதை அதை பண்ணி நிவர்த்தி பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம்
இந்த முடக்கு தோஷங்கிறத மட்டும் கொண்டே வர முடியல.
ம்
அப்போது ஒருத்தர் நல்லா உழைக்கிறவர் நம்மகிட்ட ஜாதகம் வந்து கேட்குறாரு, நீங்கள் இது வரைக்கும் யாருமே எல்லா தோசையும் சொல்லிக்கிறாங்க, இந்த முடக்கு தோஷத்தை மட்டும் நீங்கள் சொல்லலையே, அதுதான் என்னன்னு பார்த்துட்டு போகலான் தான் உங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தேன் அப்படிங்கும்போது அவருக்கு நம்ம எடுத்து சொல்கிறதே, நம்ம அப்பா அம்மாவோட உயிர் கருவிலேருந்து உருவான மாதிரி உங்கள் அப்பா அம்மாவுடைய வயிற்றில் நீங்கள் உயிர் கருவில் உருவாயிருப்பீங்க.
ம் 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 ம்.
அதில் எந்த அப்பா தாத்தா என்ன கர்மாவை கொண்டு வந்தாங்களோ அந்த டெபாசிட் கர்மா தான் உங்களுக்கு முடக்கு தோஷம்.
அதுவும்
அவங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறோம்.
ம்.
அப்போ இந்த முடக்கு தோஷங்கிறத ஒன்றை கண்டுபிடிச்சிட்டா அதுக்கு நிவர்த்தி கண்டுபிடிச்சிடலாம்.
சரி, என்ன மாதிரியான எதுல முடங்கி இருக்காங்க அப்படின்னு.
முதல்ல நோயை கண்டுபிடிச்சா தானே மருந்து கொடுக்கலாம்,
ஆமா, என்ன கர்மாவை அவங்க வந்து கேரி பண்ணி கொண்டு வந்திருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும்.
அது தெரியணுங்க. இப்போது கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாங்க.
தெரியுமா சார் அது?
அவங்க என்ன கர்மாவில் இருந்து வந்திருக்காங்கன்னு கண்டுபிடிக்கலாங்க.
ஜாதகத்தை வச்சு நீங்க
ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்கலாங்க. அந்த சூரியன் என்ற நட்சத்திரம், அதை கருண் என்ற நட்சத்திரம், சந்திரன் என்ற நட்சத்திரம் தான் உங்கள் ஜென்ம நட்சத்திரம்.
ம் சரி. ம். லக்னம்.
இல்லை உங்களோட நட்சத்திரமே.
ஓ சரி. ம்.
சந்திரன் எந்த ராசியில் நீங்கள் பாதசாரத்தில் எடுத்து போய் பார்த்தீங்கன்னா சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்குதோ அதுக்கு அந்த ராசியில் தான் நீங்கள் கோயில் அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பீங்க.
ம்.
அந்த சூரியன் என்ற நட்சத்திரங்கிறது அப்பா உருவாக்குன நட்சத்திரம், கரு உருவாக்குன நட்சத்திரம்.
சரி.
சந்திரன் என்ற நட்சத்திரம் வந்து அம்மா இந்த உலகத்துக்கு வெளியே கொண்டு வந்த நட்சத்திரம்.
ம்.
அதனால தான் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணுறீங்க.
புரியுது. கண்டிப்பா.
இப்போ நான் வந்து பூர நட்சத்திரம்.
ம்.
அப்போ நான் போய் கோயிலில் போய் பூர நட்சத்திரம் சுபமாரி முத்து நாமதேசியானாம் தீர்க்காயில் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் வாழ்த்தி வாங்குறோம்.
ஆமா.
அப்போ நான் பூர நட்சத்திரத்துக்கு எதுக்கு அர்ச்சனை பண்ணுறேன்னா, இந்த பூலோகத்துக்கு வந்து கடவுள்கிட்ட போய் என்னுடைய கர்மாவை சொல்லி கடவுள்கிட்ட இருந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக நான் போய் அர்ச்சனையும் தேங்காய் பழம் கொடுக்குறேன்.
ம்.
அந்த சாமி அதை வாங்கிட்டு என்னோட பேருக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணணும். அதுக்கு பேர் அர்ச்சனை.
ம். சரி.
உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா கடவுளுக்கு அர்ச்சனை இல்லை.
கண்டிப்பா.
என்னங்கம்மா, உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா கடவுளுக்கிட்டே அர்ச்சனை இல்லை.
புரியுது.
அந்த பிரச்சனையை அர்ச்சனை ஆக்கிறதுக்காகத்தான் அர்ச்சனை.
ம்.
அது சந்திரன் என்ற நட்சத்திரம்.
சரி.
அந்த சூரியன் என்ற நட்சத்திரத்தை கெட்டியா ஏன் இது சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த தந்தை வழியிலிருந்து தான் ஒரு கர்மா உருவாகுது.
ம் ம் ம்.
தாய் வழிக்கு வர்றதுக்கு காரணம், அந்த பனிக்குடத்துக்குள்ளே ஒரு குழந்தை சுமந்து, அந்த பனிக்குடத்துக்குள்ள ஒரு குழந்தை சுமந்து 10 மாதத்துக்கு அப்புறம் வெளியே வரும்போது இந்த தாயோட வம்சாவளியில இருந்து ஒரு கர்மம் ஒன்று உருவாயிருக்கும் இல்லைங்களா?
புரியுது. கண்டிப்பா.
அதையும் சேர்ந்து தாய் வழி கர்மாவும் தந்தை வழி கர்மாவும் ரெண்டும் சேர்ந்து தான் முடக்கு தோஷமாக மாறுது.
புரியுது.
இப்போ அம்மா இல்லாமல் ஒரு குழந்தை வெளியே வராது இல்லைங்க, அதுக்கு அம்மா முழு காரணமாக இருக்காங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதே மாதிரி அப்பா உருவாக்குறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துடைய கர்மாவும் சேர்ந்து ஒரு குழந்தை உருவாக்கி வெளியே வரும்போது ரெண்டு வீட்டு கர்மாவும் சேர்ந்து இந்த குழந்தை சுமக்குது.
ம் ம் ம். ஆ, புரியுது.
இந்த ரகசியம் எல்லாத்துக்கும் தெரியும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
நீங்கள் இந்த முடக்கு தோஷத்தை பற்றி கேட்டதுனால 30 வருஷ அனுபவமாக இருக்கிறனால எத்தனையோ மக்களுக்கு ஒரு 1000 5000 10,000 பேர்த்துக்கு இந்த கையில் நம்ம ஜாதகம் பார்த்துருப்போம்.
கண்டிப்பா.
எத்தனையோ பேர்த்துக்கு இந்த முடக்கு தோஷத்தை சொல்லி அது நிவர்த்திக்கு உண்டான பரிகாரங்கள் செஞ்சு இன்றைக்கி எல்லாரும் அசுர வளர்ச்சியில் இருக்காங்க.
ம் ம் ம். நிச்சயம்.
யாருமே